வணக்கம், welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களின் மீன் குழம்பு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஆனந்து என்று மனைவியை கூப்பிட்டார் கிராமணி. ஆனந்தாயி கூடத்தில் குத்தியவாறே மரச்சீப்பால் தலையை பரக் பரக்கென்று சீவி பேன் எடுத்து கொண்டிருந்தாள். ஒரு முழத்துக்கு ஒரு ஜான் குறைவு அவள் கூந்தல். இன்னா என்றாள் அவள். உடம்பு என்னமோ காலையிலிருந்து ஒரு மாதிரியா இருக்கு, சளி வேற பிடிச்சிருக்கு. மத்தியானம் கார மீன் வாங்கியாந்து மிளவை கொஞ்சம் அதிகமாக போட்டு குழம்பு வெய்யி என்கிறார் அவர். கிராமணிக்கு பல வியாதிகள் மீனாலேயே தீரும். மீன் இல்லை என்றால் வரும் குத்தல், ஜலதோஷம், ஜூரம், வாய்வு, குடைச்சல் ஆகியவைகளுக்கு எல்லாம் அருமையான மீன் வைத்தியம் சொல்வார். தனக்கு செய்து கொண்டு திருப்தி ஏற்பட்ட அனுபவ வைத்திய முறைகள் இவை அவருக்கு. கார மீன் எங்கே கிடைக்குது நினச்ச நேரத்திலெல்லாம் என்று தன் கஷ்டத்தை சொன்னாள் ஆனந்தாயி. கார மீன் இல்லைன்னா கிழங்கா மீன் கிடைக்காமையா போடும் பாரு. கிழங்கானும் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கு சுதும்பு. வாங்கி நல்லா தள தளன்னு காரமாக வெய்யி. சுதும்பு மீனை வறுத்து போடாத. நெத்திலி கிடைச்சா வாங்கிக்கின்னு வந்து நிறைய இஞ்சி பூண்டெல்லாம் வச்சு புட்டு வெய்யி, நல்லா இருக்கும் என்றார் ரசித்து கொண்டே கிராமணி. ஆ தின்னுங்கட்ட ஜாதி, உங்களுக்கு மீன் ஓணும். உங்கள் புள்ள மீனுனாலே மூஞ்சால அடிக்கிறான். அவனுக்கு காய்கறி தினுசு தான் ஓணுமா? உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் மாட்டிக்கின்னு நான் தான் லோல் பட்டு லொங்கழியிறேன். சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. வர்றவைகிட்ட எல்லாத்தையும் விட்டுட்டு அக்கடான் என் தம்பி வீட்டுக்கு போய் உளுந்து கிடக்க போகிறேன். ஆனந்தாயி சலித்து கொண்டாள். கிராமணி பதில் சொல்லாமல் செருப்பை மாட்டிக்கொண்டு வெளியில் போனார். கூரையில் சொருகியிருந்த பரியை எடுத்துக்கொண்டு சுருக்கு பையில் ரூபா நோட்டு போட்டு சுருக்கி இடுப்பில் சொருகி கொண்டாள் ஆனந்தாயி. கையில் இருந்த சுண்ணாம்பை கதவு ஓரத்தில் தடவி இழுத்து பூட்டினாள். தெருவில் இறங்கி நடந்தாள். வீட்டுக்கும் மார்க்கெட்டுக்கும் தூரம் கம்மிதான். பாரதி வீதி வழியே வந்து புஸ்ஸி வீதி திரும்பினால் மணிக்கூண்டு தெரியும். மார்க்கெட்டும் அங்குதான். தூரத்தில் வரும்போதே மீன் கவிச்சை வந்து மூக்கில் மோதும். சில பேருக்கு இதுதான் மணம். ஆனந்த் மீன் மார்க்கெட்டுக்குள் நுழைந்தாள். வரிசையாக கூடைகள். ஒவ்வொரு கூடைக்காரியும் கூடையின் குறுக்காக மீன்களை அடுக்கி வைத்திருந்தார்கள். கீழே தரையிலும் விதவிதமாக சுறா, வஞ்சரை, சென்னாவரை, நாக்கு, வவ்வா என்று பலவிதமான மீன்கள் கூறு கட்டி வைக்கப்பட்டிருந்தன. வியாபார மும்முரத்திலும் டீ குடிப்பதும் வெற்றிலை போடுவதுமாக இருந்தார்கள் செம்படச்சிகள். ஜனம் ஜே ஜே என்று இருந்தது.
ஆனந்தாயி தான் வாடிக்கையாக மீன் வாங்கும் பவுனை தேடினாள். மூலையில் தந்தி கம்பத்துக்கு கீழே குந்தியிருந்தாள் பவுனு. டீ குடித்து கொண்டே பிச்சை கையால் மீனை எடுத்து வைத்து கொண்டிருந்தாள் பவுனு. இவளை பார்த்ததும் வாமா என்று சொல்லி டீ கிளாஸை கீழே வைத்தாள். மீன்களை நோட்டம் விட்டாள் ஆனந்தாயி. பாம்பு மாதிரி வெள்ளை வெள்ளையாக சுண்ணாம்பு வாழை, சிவப்பு சிவப்பாக சங்கரா மீனும் சென்னாவரையும் கூறு போடப்பட்டிருந்தது. அவளுக்கு பிடிக்காத விலாங்கு மீனும் அங்கிருந்தது. காரம் இருக்கா என்று கேட்டாள் ஆனந்து. அதான் இல்லை, பட்டாதான் பாக்கியம். சுதும்பு இருக்கு, கிழங்கா இருக்கு, காலா இருக்கு, கெளுத்தியோடு இருக்கு, எடுத்துக்கிட்டு போயேன். ரெண்டு பிஞ்சு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வையேன், சோறு கொண்டா கொண்டான்னு உள்ள இறங்காது என்று சொன்னாள். கிழங்கானே போடு என்றாள் அனந்தாயி. ரெண்டு கூரை எடுத்து பரியில் போட்டாள் பவுனு. நெத்திலி இருக்கா? ஏது இங்கே இருக்கிறது தானே, உனக்கு வச்சுக்கினே இல்லைன்னு. ஆமாம், பத்தியப்பொடி வாங்கியிருக்கியே, வீட்டில் யாருக்காவது உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன என்று நேசபாவத்தோடு விசாரித்தாள் பவுனு. ஆ ஆ எங்கள் வீட்டுக்காரருக்கு சளி பிடிச்சிக்கின்னு உடம்பு இன்னுமோ மாதிரி இருக்கான், அதான் பத்தியப்பொடி போட்டு குழம்பு வச்சுட்டு நெத்திலியே புட்டு வைக்கலாம்ட்டு. புட்டு வைக்கத்தான் சொரா இருக்கே, புட்டு வச்சா சோக்கா இருக்குமே என்று சொல்லி துண்டு துண்டாக அறுத்து கூறு கட்டியிருந்த ஒரு பகுதியை எடுத்து அதையும் பரியில் போட்டாள். எவ்வளோ ஆச்சு என்றாள் ஆனந்து. இடுப்பில் சொருகியிருந்த சுருக்கு பையை எடுத்து கயிற்றை இழுத்து திறந்து ஒரு அஞ்சு ரூபாய் தாளை எடுத்தாள். பவனு தன் வாயிலிருந்த எச்சிலை சிகரெட் பிடிக்கிற மாதிரி ரெண்டு விரலை வாயில் வைத்து பிளிச் என்று எட்டி துப்பினாள். கொஞ்சம் யோசித்து ஒன்னா ரூபா கொடு என்றாள். என்னது ஒன்னா ரூபாவா? ஒரு நாலு கிழங்காம் கதும்பு படிக்கும் நாலு துண்டு சொராவுக்குமா என்றாள் ஆனந்து. ஆ ஆ உங்ககிட்ட இருந்து பிடுங்கி தான் நான் மாடி வீடு கட்ட போகிறேன். என்ன பாப்பா இம்மா நாள் பையும் என் குணத்தை தெரிஞ்சுக்கலையே நீ. வேணும்னா சும்மா எடுத்துக்கிட்டு போ, என் மவளாட்ட நினச்சிக்கிறேன் என்று பவனு அலுத்து கொண்டாள். மருமவள் வரும் வயசான போதும் ஆனந்தாயி பாப்பாதான் அந்த பவனு கிழவிக்கு. இல்லை இல்லை சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா எங்கிட்டயா நீ ரொம்ப வாங்கிட போற, இந்தா எடுத்துக்கின்னு மீதி கொடு என்று ஐந்து ரூபாய் தாளை கொடுத்தாள் ஆனந்து. மீதியை வாங்கி பையில் போட்டு கொண்டாள். இந்தா போயில் இருந்தா கொடே என்று கேட்டாள் ஆனந்தாயி. பவுனு காலடியில் போட்டிருந்த சாக்கின் அடியிலிருந்து ஒரு துண்டை எடுத்து கொடுத்தாள். அந்த போயிலை துண்டை வாயில் போட்டு அதக்கி கொண்டு வீடு நோக்கி நடந்தாள் ஆனந்தாயி. செம்படிச்சி பவனுக்கும் கிராமணிச்சி ஆனந்தாயிக்கும் உறவு ஏற்பட்ட சமாச்சாரம் ரொம்ப சுவாரஸ்யமானது. நாம் அதை தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
இதே மாதிரிதான் ஒரு மூணு வருஷத்துக்கு முந்தி ஒரு நாள் காலையில் மீன் வாங்க மார்க்கெட்டுக்கு போனாள் ஆனந்தாயி. அன்றைக்கு அவள் தம்பியும் தம்பி பெண்டாட்டியும் வந்திருந்தார்கள். கடல் மீன் கிடைக்காத தஞ்சாவூர்காரன் அவன். அவனுக்காக ஒரு நல்ல மீனை தேடி அலைந்தாள். பவனு ஒரு பெரிய வஞ்சரை மீனை வைத்துக்கொண்டு குந்தியிருந்தாள். தம்பிக்கும் வஞ்சரை என்றால் ரொம்ப இஷ்டம் என்று ஞாபகம் வந்தது அவளுக்கு. குழம்பும் வைக்கலாம், வறுக்கலாம். பவுனை நெருங்கி விலை கேட்டாள். பவுனு கராராக ஒரே விலை அஞ்சு ரூபா என்றாள். சொல்லிக் கொடு என்றாள் ஆனந்தாயி. அதான் சொல்லிட்டேனே, இஷ்டமான எடு, கஷ்டமான விடு. மூணு ரூபா வச்சுக்கோ, அஞ்சுன்னு ஒரேடியா சொல்றியே, அநியாயமாவெல்லாம் இருக்கு. தே நியாய அநியாயமெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோ. வந்துட்டா சின்னாளப்பட்டி சேலையை கட்டி சிலுக்கு சிலுக்குன்னு வாங்குற மூஞ்சியை பாரு. போ பொத்திக்கிட்டு என் வாய் புடுங்காத. கூடக்காரியின் சகஜமான இந்த வார்த்தையை கேட்டு ஆனந்தாயி கோபம் கொள்ளவில்லை. இது என்ன புதுசா? அவள் அம்மாவின் புடவை முந்தானையை பிடித்து கொண்டு மீன் வாங்கிய ஒரு தலைமுறை பழக்கம் அவளுக்கு. சரி மூணரை வச்சுக்கோ. ஒரே விலை நாலு கொடுத்துடு, கேட்குறேன்னு கொடுக்கிறேன் என்று சொல்லியவாறு மீனை எடுத்து பறிக்குள் போடப்போனாள். திடீரென்று ஒரு தடித்த கை, வேப்பமரத்து அடிப்பாக மாதிரி ஏகப்பட்ட பொன் வளையல்கள் போட்ட கை உள்ளே நுழைந்து மீனை பற்றியது. ஆனந்தாயி நிமிர்ந்து வந்தவளை நோக்கினாள். கழுத்தே இல்லாமல் கழுத்தில் ஏகப்பட்ட சங்கிலிகளும் நெக்லஸும் போட்டிருந்தாள் அவள். உதடுகள் சாய சிவப்பில் சிரித்து கொண்டிருந்தன. அவள் ஒரு அஞ்சு ரூபாயை பவுனிடம் நீட்டி, மீனை இதில் போடு என தன் பையை காட்டினாள். இந்த பொண்ணுக்கு கொடுத்தாச்சு நாலுக்கு என்றாள் பவுனு. நான் தான் அஞ்சு ரூபாய் தர்றேனே, எனக்கு கொடுத்துரு என்றாள் அவள். அதான் சொல்லிட்டேனம்மா, இதுக்கு கொடுத்தாச்சுன்னு. சர்தான் போடு, பெரிய இவதான் நீ, ஒரு ரூபாய் சேர்த்து தர்றேனே. என்னாடி சொன்ன? சிலிர்த்து கொண்டு எழுந்தாள் பவுனு. மயிர் அவிழ்ந்து வீழ்ந்தது. நீ ஆயிரம் ரூபாய் கொட மீனை தருவனா? அது இன்னாடி நாக்கு ஒன்னா ரெண்டா மனுஷாளுக்கு வாயினா சுத்தம் ஓணுண்டி. நான் இதுக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னப்புறமும் ஏத்தி தர்றாளாம் ஏத்தி. இன்னாடி பணக்கொழுப்பா? இந்த பவுனு உனக்கு தெரியாது. ஒருத்தனுக்கே வாக்கப்பட்டு ஒருத்தனுக்கே தளம்பு போட்டபடி நான் பஜாரி இல்லை உன்னை போல. பணத்துக்கு பீயுதுன்ற ஜாதி இல்லடி உன்னை போல. உங்கள் அம்மாவையும் உங்கள் ஆத்தாளையும். வார்த்தைகள் அருவி மாதிரி அவள் மனசிலிருந்து பீறி கிளம்பின. அந்த தடிச்சி மெல்ல நழுவினாள். பவுனு கூந்தலாட ஜிங்கு ஜிங்கென்று சாமியாடினாள். ஆனந்தாயி ரொம்ப நாள் வரைக்கும் தன் புருஷனிடமும் பையனிடமும் இன்னா நாணயம், இன்னா வாக்கு சுத்தம், இன்னா மனுஷி என்று சொல்லி சொல்லி மாய்ந்து போனாள். அவர்கள் உறவு இந்த சந்தர்ப்பத்திற்கு பிறகு வளர்ந்தது.
சோற்றை இறக்கி வைத்தாள். குழம்பு கொதி வந்தது. கரண்டியால் ஒரு சொட்டு எடுத்து உள்ளங்கையில் வைத்து நக்கி பார்த்தாள். நல்லாவே இருந்த மாதிரி இருந்தது. வாணலியில் இருந்த புட்டை கிளறிவிட்டாள். வேலையெல்லாம் முடிந்த போது ரொம்ப அசதியாக இருந்த மாதிரி இருந்தது அவளுக்கு. அடுப்பங்கரை ஓரமாக முந்தானையை போட்டு படுத்தாள். கண்ணை இழுத்து கொண்டு போயிற்று. திடீரென்று சத்தம் கேட்டு விழித்து கொண்டாள். பையன் நடராஜன் சைக்கிளை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்து ஸ்டாண்டு போட்டு நிறுத்தினான். மில்லில் கிளார்க் அவன். சோறு போடுமா என்று சொல்லியவாறு சட்டையை அவிழ்த்தான். ஃபேண்டை கொடியில் போட்டு கைலியை கட்டி கொண்டான். செம்பால் தண்ணி எடுத்து கைகால் கழுவி கொண்டான். ஆனந்தாயி தடுக்கை போட்டாள். லோட்டாவில் தண்ணி வைத்து இலை போட்டாள். சோறு பரிமாறினாள். இன்னா குழம்பு என்று கேட்டவாறே வந்து இலையில் உட்கார்ந்தான் நடராஜன். மீன் குழம்பு பத்திய குழம்பு மாதிரி வச்சிருக்கேன், நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாரு என்று சொல்லியவாறே குழம்பை ஊற்றினாள் ஆனந்தாயி. இன்னைக்கும் மீன் குழம்பு தானா? அன்னாட இந்த இளவியை எப்படிம்மா துண்டுறது? ச்சே, வாரத்தில் ஒரு நாளாவது ஏதாவது காய்கறியை வாங்கியாந்து குழம்பு வைக்கக்கூடாதா என்று அலுத்து கொண்டான் நடராஜன். ஒண்டிக்காரி நான், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்குது. நான் இன்னாதான் பண்ணுவேன், யாருக்குன்னு மாரடிப்பேன்? என்னால் முடியாதப்பா. அவருக்குன்னு மூணு வேளையும் மீன் வேணும். உனக்கு மீனுனாலே பிடிக்கல. உன் பொண்டாட்டி வந்தால் அந்த பாப்பாத்திக்கிட்ட கேட்டு வேணுங்கிற காய்கறி தினுசு ஆக்கி போட சொல்லுப்பா. என்னால் இப்படி லோல் பட முடியாது. முக்கி முனகி கொண்டே சாப்பிட்டு எழுந்தான் நடராஜன். நடராஜனுக்கு உலகத்தில் முதல் எதிரியே மீன்தான். மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போய்விட்டான் அவன். வாரத்தில் ஏழு நாட்களும் ஒருவன் மீனையே சாப்பிட்டு எப்படி இருக்க முடியும்? தன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மட்டும் அது எப்படி ஒத்துக்கொள்கிறது? நடராஜனுக்கு இது ஒரு புரியாத புதிர்தான். கிராமணிக்கே காலை இட்டலிக்கு என்ன விதமான சட்னி இருந்தாலும் தொட்டுக்கொள்ள பிடிக்காது. முந்தின நாள் வைத்து சூடேற்றி சுண்டி போன மீன் குழம்புதான் இட்லிக்கு வேணும். மத்தியானம் மீன் குழம்பு, ராத்திரிக்கும் மீன் குழம்பே. மீன் அந்த வீட்டில் மாசத்தில் முப்பது நாட்களிலும் வரும், ரெண்டு வேளை தவிர. அமாவாசை கிருத்திகை அன்றைக்கு மட்டும் மத்தியானம் சாம்பார், ராத்திரிக்கோ நிச்சயம் மீன் இருந்தாக வேண்டும் அவருக்கு. நல்ல வெறால் கெண்டையாக வாங்கி வந்து குழம்பு வைத்து சாப்பிட்டால்தான் மத்தியானம் சாப்பிட்ட பருப்பு செரிக்கும் அவருக்கு. இல்லை என்றால் வாய்வு வந்துவிடும், இடுப்பு பிடித்து கொள்ளும். ரெண்டு நாட்களுக்கு படுத்துக்கொண்டு ஹா ஹூ என்று புரளுவார். கிராமணி மீன் பிரியர் அல்லது வெறியர் மட்டுமல்ல, ஒன்னாம் கிளாஸ் ரசிகரும் கூட. இன்ன மீனை இன்ன விதமாகத்தான் சமைக்க வேண்டும் என்பது அவருக்கு அத்துப்படி. நாக்கு மீனை குழம்பு வைப்பவளை ஒரு பெண் ஜன்மமாகவே அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார். நாக்கு மீனை வறுக்க வேண்டும், வவ்வா மீன் என்றால் அதை குருமாதான் வைக்க வேண்டும். ஏதாவது கஷ்டப்பட்டு கொண்டு தள்ளாமையால் வவ்வாவை ஒரு சமயத்தில் வறுத்து விடுவாள் ஆனந்தாயி. போச்சு, அவ்வளவுதான். வீடு தூள் தூளாகும். அவளது ஏழு தலைமுறையையும் இழுத்து பேசுவார், வண்டை வண்டையாக திட்டுவார்.
காணாங்கழுத்தை அவருக்கு கட்டோடு பிடிக்காது. உலகத்திலேயே மட்ட ஜாதி மீன் காணாங்கழுதை. கழுதை என்ற வார்த்தைதான் கழுத்தையாகிவிட்டது என்பது அவர் கட்சி. சுண்ணாம்பு வாழை மீனை பஜ்ஜியாகத்தான் போட வேணும், வேறு விதமாக அதை பண்ணக்கூடாது. ஆம்பளைனா வேஷ்டி கட்டணும், பொம்பளைனா புடவை கட்டணும், மாற்றி கட்டலாமோ என்பது அவர் கேள்வி. ஒரு சின்ன விஷயம். போன தடவை புயல் அடித்தது அல்லவா? அந்த சமயம் நல்ல ராத்திரி நேரம். மழை இன்னும் விட்டப்பாடில்லை. வெள்ளம் வடிந்து கொண்டிருந்தது. கிராமணி கதவை தட்டினார். தூக்க கலக்கத்தில் முனகிக் கொண்டே கதவை திறந்தாள் ஆனந்தாயி. எதிரே கிராமணி ஒரு பெரிய சுருட்டை பிடித்து கொண்டு வாயில் வைத்து கொண்டு கையில் ஒரு பெரிய விரால் மீனை வைத்து கொண்டு பாவாடை ராயன் மாதிரி நின்றிருந்தார். உங்க எழவை எடுக்க இந்த அர்த்தஜாம நேரத்தில் இந்த மீனை வாங்கியாந்து நின்னீங்கன்னா நான் என்ன பண்ணி தொலையிறது? ஒண்டிக்காய ஒருத்தி லோல் படுறாளேன்னு ஈவு இறக்கு இருக்கா உங்களுக்கு? உங்க ஜாதிக்கே அது கிடையாதே என்று திட்டி தீர்த்தாள். சரிதாண்டி, ரொம்ப எகுறாதே என்று அலட்சியமாக சொன்னார் கிராமணி. அவர் வாயிலிருந்து பட்டை வாசனை வந்தது. வேற விதி. அடுத்த மூணு நாளைக்கு அவள் மீன்கடை பக்கமே போகவில்லை. அந்த வெறாலே மூணு மூணும் ஒன்பது வேளைக்கும் ஆகி வந்தது. இந்த சூழ்நிலையில் ஆளாகி வந்தவன் நட்ராஜன். மீன் அவனுக்கு பிடிக்கவில்லை என்பதல்ல, மீனே சாப்பிடுவதுதான் பிடிக்கவில்லை. கல்யாணம் ஆகட்டும், வரப்போகும் மனைவி நிச்சயம் இப்படி இருக்க மாட்டாள். நம்மை மாதிரி சாப்பாட்டு வகைகளில் ஒரு நாகரிகம் உள்ளவளாக இருப்பாள் என்று அவன் மனப்பூர்வமாக நம்பினான். அந்த நாளும் வந்தது. நட்ராஜன் கல்யாணம் முடிந்தது. முதல் இரவில் அறைக்குள் பயந்து கொண்டே நுழைந்தான் நட்ராஜன். கட்டில் மெத்தை மேல் மல்லிகைப்பூவை நிறைய தூவி இருந்தார்கள். ஒரு சின்ன மேஜை, அந்த மேஜையில் ஒரு தட்டு, அந்த தட்டு நிறைய ஸ்வீட்டுகளும் பட்சணங்களும் இருந்தன. மீன் சமாச்சாரம் ஏதாவது இருக்கிறதா என்று ஒவ்வொன்றாக எடுத்து முகர்ந்து பார்த்தான். இல்லை. புது மனைவி சுமதி உள்ளே வந்தாள். அவள் மிரண்டு போயிருந்தாள். பளிச் பளிச் என்று மைக் கண்களை சிமிட்டி கொண்டு சுவரோடு ஒட்டி கொண்டு நின்றாள். அவளோடு என்ன பேசுவது என்று நட்ராஜனுக்கு விளங்கவில்லை. ரொம்ப நேரம் யோசித்து, உனக்கு மீன் பிடிக்குமா என்று கேட்டான். அவள் மேலும் மிரண்டு போனாள். இந்த கேள்விக்கு அர்த்தம் விளங்கவில்லை அவளுக்கு. என்ன பதில் சொல்வது என்று யோசித்தாள். தான் படித்த எந்த நாவலிலும் கதாநாயகன் இப்படி ஒரு கேள்வி கேட்கவில்லை. எந்த சினிமாவிலும் கேட்கவில்லை. சினிமாவில் பாட்டுதான் பாடுவார்கள். ஆனால் அவளால் பாட முடியாது, முடிந்தாலும் கேட்க முடியாது. என்ன தர்ம சங்கடம்! கடைசியாக பட்டும் படாமலும், பிடிக்கும், ஆனா அதிகமாக பிடிக்காது என்று முணுமுணுத்தாள். நடராஜனுக்கு நிம்மதி பிறந்தது. மாப்பிள்ளையும் பெண்ணும் மறு உண்டுவிட்டு ஊர் திரும்பினார்கள். நட்ராஜனுக்கு லீவ் முடிந்து விட்டது. அன்று மில்லுக்கு போக வேணும்.
காலையில் குளித்து இட்லியும் சட்னியும் வடையும் சாப்பிட்டான். அறைக்குள் சென்று ட்ரெஸ் பண்ணி கொண்டு வெளியே வந்தான். நான் போயிட்டு வர சுமதி என்று சொல்லிக்கொண்டே அடுப்பங்கரைக்கு வந்தான். சுமதி இட்லி சாப்பிட்டு கொண்டிருந்தாள். தட்டில் இரண்டு இட்லிகள் இருந்தன. பக்கத்தில் பெரிய கிண்ணத்தில் முந்தின நாள் வைத்து சுண்டின மீன் குழம்பு இருந்தது. சட்னி கிண்ணம் அப்படியே தொடப்படாமல் இருந்தது. சுமதி இட்லியை பிட்டு குழம்பில் போட்டு புரட்டி புரட்டி சர் சர் என்ற சத்தத்துடன் சாப்பிட்டு கொண்டிருந்தாள். ஒரு மீனை எடுத்து வாயில் வைத்து மெய்மறந்து கண்களை மூடி அதன் சுவையில் லயித்து உறிஞ்சினாள். நடராஜனுக்கு லேசாக தலை சுற்ற விழாதிருக்க கெட்டியாக அவன் சுவரை பிடித்து கொண்டான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கதை கேட்கறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.